உள்நித்தில நகையாயின் நாம் புலந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ என்னை கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமை காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு நீ யானை பாடிக்க சிந்துள்ளம் உள்நக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய் எண்ணிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய்.
ஒளி பொருந்திய முத்துப்போலச் சிரிக்கின்ற பெண்ணே, இன்னமும் விடியவில்லையா? வண்ணக் கிளிமொழி பேசுகின்ற நம் தோழியர் வந்துவிட்டார்களா? வேண்டுமானால் எழுந்து வந்து எண்ணிக்கொள், நாங்கள் சொல்லோம். அதற்குள் கண்துயின்று வீணாக காலத்தை போக்காதே. விண் அமுதமாக வேதப் பொருளாக காட்சிக்கு இனிய பரம்பொருளை பாடி உள்ளம் கசிந்து நிற்கின்றோம். நாங்கள் வரமாட்டோம், நீயே வந்து எண்ணிப்பார். எண்ணிக்கை குறையிருந்தால் துயிலச்செல் எம்பாவையே.
உள்நித்தில நகையாயின் நாம் புலந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ என்னை கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமை காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு நீ யானை பாடிக்க சிந்துள்ளம் உள்நக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய் எண்ணிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய்.
ஒளி பொருந்திய முத்துப்போலச் சிரிக்கின்ற பெண்ணே, இன்னமும் விடியவில்லையா?
வண்ணக் கிளிமொழி பேசுகின்ற நம் தோழியர் வந்துவிட்டார்களா? வேண்டுமானால் எழுந்து வந்து எண்ணிக்கொள், நாங்கள் சொல்லோம். அதற்குள் கண்துயின்று வீணாக காலத்தை போக்காதே. விண் அமுதமாக வேதப் பொருளாக காட்சிக்கு இனிய பரம்பொருளைப் பாடி உள்ளம் கசிந்து நிற்கின்றோம். நாங்கள் வரமாட்டோம், நீயே வந்து எண்ணிப்பார். எண்ணிக்கை குறையிருந்தால் துயிலச் செல் எம்பாவையே.
மாணிக்கவாசகர். இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமயக் குரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை. எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.